முருகா சரணம். கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். பார்த்த சாரதியின் மருமகனே, பன்னிரு கைகள் கொண்ட ஆறுமுகனே. பார்த்த சாரதியின் மருமகனே, பன்னிரு கைகள் கொண்ட ஆறுமுகனே. பன்னிரு கைகள் கொண்ட ஆறுமுகனே. கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். தீர்த்தத்தால் உந்தனுக்கு செய்வோம் அபிஷேகமே. தீங்கினை பொசுக்கிடனி நடத்திடுவாய் யாகமே. தீர்த்தத்தால் உந்தனுக்கு செய்வோம் அபிஷேகமே. தீங்கினை பொசுக்கிடனி நடத்திடுவாய் யாகமே. கீர்த்தியை வழங்கும் முன்னால் குவியுமையா யோகமே. கீர்த்தியை வழங்கும் முன்னால் குவியுமையா யோகமே. கீதம்பாடி உன்னை தொழ மறையுமையா சோகமே. கீதம்பாடி உன்னை தொழ மறைந்திமையா சோகமே. கீதம்பாடி உன்னை தொழ மறையுமையா சோகமே. தீர்த்தத்தால் உந்தனுக்கு செய்வோம் அபிஷேகமே. தீங்கினை பொசுக்கிடனி நடத்திடுவாயாகமே. கீர்த்தியை வழங்கும் முன்னால் குவியுமையா யோகமே. கீதம்பாடி உன்னை தொழ மறையுமையா சோகமே. கீதம்பாடி உன்னை தொழ மறையுமையா சோகமே. கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். பார்த்த சாரதியின் மருமகனே, பன்னிரண்டு கைகள் கொண்ட ஆறுமுகனே. கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். மூர்த்தியே உனக்கு நாங்கள் முத்துச்சரம் சூட்டுவோம். முருகனே உன் சிரத்தில் மணிமகுடம் மாட்டுவோம். மூர்த்தியே உனக்கு நாங்கள் முத்துச்சரம் சூட்டுவோம். முருகனே உன் சிரத்தில் மணிமகுடம் மாட்டுவோம். பூர்த்தி செய் விருப்பத்தையாம் புகழும் பேரும் ஈட்டுவோம். பூர்த்தி செய் விருப்பத்தையாம் புகழும் பேரும் ஈட்டுவோம்.
புண்ணிய சீலன் உனக்கு பழமும் பாலும் ஊட்டுவோம். புண்ணிய சீலன் உனக்கு பழமும் பாலும் ஊட்டுவோம். புண்ணிய சீலன் உனக்கு பழமும் பாலும் ஊட்டுவோம். மூர்த்தியே உனக்கு நாங்கள் முத்துச்சரம் சூட்டுவோம். முருகனே உன் சிரத்தில் மணிமகுடம் மாட்டுவோம். பூர்த்தி செய் விருப்பத்தையாம் புகழும் பேரும் ஈட்டுவோம். புண்ணிய சீலன் உனக்கு பழமும் பாலும் ஊட்டுவோம். புண்ணிய சீலன் உனக்கு பழமும் பாலும் ஊட்டுவோம். கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம். கந்தனே உந்தனது சேவடியில் சரண் புகுந்தோம். பார்த்த சாரதியின் மருமகனே, பன்னிரண்டு கைகள் கொண்ட ஆறுமுகனே, கார்த்திகை நோன்பிருந்து காவடிகள் தூக்கி வந்தோம்.